தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் மற்றும் சுற்றுப்புறங்களில் வசிப்பவர்களின் எண்ணிக்கை ஒரு 1 கோடி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோக பல்வேறு காரணங்களுக்காக சென்னைக்கு வந்து போகின்றவர்கள் எண்ணிக்கை ஒரு 2.5 கோடி என்று வைத்துக் கொள்ளுங்கள். குறைந்தது இன்றைக்கு கணக்கெடுப்பில் ஒரு 8 கோடி இருக்கலாம் தமிழ்நாடு. குறைந்தது 4 முதல் 5 கோடி தமிழர்கள் இதுவரை தலைநகர் சென்னையை பார்த்ததில்லை என்று எழுதியிருந்தேன். பலர் அதை வரவேற்றிருக்கின்றார்கள். கோயம்புத்தூரிலிருந்து ஒரு தம்பி, அண்ணா நான் கோயம்புத்தூர், ஆனால் அருகில் இருக்கின்ற ஊட்டிக்கோ பெங்களூருக்கோ நான் இதுவரை போனதில்லை என்கிறார். இன்னொரு எழுத்தாளர், ஒரு பெண்மணி தன் வாழ்நாளில் 50 கிலோமீட்டர் கூட போகவில்லை, நான் அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி சந்தித்தேன் என்றார். அதைவிட சங்கரன்கோவிலுக்கு அருகில் ஆலம்நாயக்கர்பட்டி கரிசல் குளமும் கிராமம் இருக்கிறது. அங்கே ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு என்னை பொங்கல் விழாவுக்கு சிறப்புரையாற்ற அழைத்திருந்தார்கள். போயிருந்தேன். நான் அந்த ஊரிலேயே வயதான யார் இருக்கின்றார்கள் கேட்டேன். ஒரு வீட்டில் ஒரு பெண்மணியை பற்றி சொன்னார்கள். அந்த வீட்டுக்கு போனால் அவர் படுக்கையில் படுத்திருந்தார். அவரிடம் நான் உரையாடினேன். வழக்கம் போல நான் இதுவரை 15,000 பேருக்கு மேலே உரையாடல்களை பதிவு செய்திருக்கிறேன். அவரிடம் கேள்விகள் கேட்டு அந்த ஊர் எப்படி இருந்தது, இவருடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு என்னுடைய அலைபேசியில் அவருடைய குரலை பதிவு செய்து கொண்டேன். அவர் அந்த ஊரை பற்றி சொன்ன செய்திகளை எல்லாம். அந்த ஊர் சங்கரன்கோயிலுக்கும் திருவேங்கடத்துக்கும் நடுவில் இருக்கு. இங்கேருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர். அந்த அம்மாவை செவல்குளம் அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். கல்யாணம் முடித்து மாட்டு வண்டியில் தான் அங்கே போயிருக்கின்றார். அப்பொழுது அந்த ஊர் முழுமையும் குடிசை வீடுகள் தான். இந்த கல்யாணம் போயிட்டு வந்தவர் என்ற தன்னுடைய வாழ்நாளில் சங்கரன்கோயிலில் ஆடித்தவசு பெரிய திருவிழா, அதே போல் கோயில்பட்டி பெரிய ஊர். இந்த 2 ஊருக்கும் அழைத்து செல்லுங்கள் என்று கணவரிடம் கேட்டிருக்கின்றார். திருவிழாவில் நாம் போனால் அதில் நமக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்லிவிட்டார். இந்த 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற அந்த பெண்மணி, கிட்டத்தட்ட 85-90 வயதான பெண்மணி சங்கரன் கோயிலுக்கு வந்ததில்லை, கோயில்பட்டிக்கும் போனதில்லை. இப்படித்தான் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் பிறந்த இடத்திலேயே அவருடைய வாழ்க்கை ஒரு 5 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்குள்ளே வைத்துக்கொண்டு அவர் ஆண்டுக்கு ஒரு முறை தெற்கே தான் போவார்கள். திருச்செந்தூர் போவார்கள், குற்றாலம் போவார்கள், இது 2 தான். சிலர் பழனிக்கு போவார்கள். இப்பொழுது நேற்று முந்தின நாள் காலையில் ஒரு தம்பி வந்தார். நாங்கள் கோயில் தேவாரம் பாடுகின்ற அவர்கள் ஒரு 200 பேர், அவருடைய ஒருங்கிணைப்பில் 200 பேர் காசிக்கு போக போகிறோம், நீங்கள் தான், உங்களுக்கு தான் நிறைய விவரம் தெரியும், நீங்கள் தான் எங்களுக்கு பயணச்சீட்டு பதிவு செய்து தர வேண்டும் என்று கேட்டார். அவருக்கு நான் கடவுள் மறுப்பாளர் என்பதெல்லாம் பெரிதாக தெரியும். அவர் விசைத்தறி தொழிலாளி. நான் ஆனால் அவர்களிடம் நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம் என்று சொல்லவில்லை. நாங்கள் வடக்கு போகிறதெல்லாம் பெரிய இன்னைக்குள்ள நிலைமைகள்லாம் வேற. இருந்தாலும் சங்கரன்கோவில் புதிய வார அமைப்பில் அண்ணன் சிதம்பரம் நிறைய பேரை ஆன்மீக பயணங்கள் அழைத்து கொண்டு போகிறார். அவரிடம் சொல்லி அவர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தேன். அதாவது இந்த நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், பிறந்தவர்கள் உறுதுணையான உலகத்தை சுற்றி வர வேண்டும் என்று சொல்கிறேன். அது எல்லோராலும் முடியாது. குறைந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சென்னையாவது பார்க்கலாம். இன்னும் மதுரையை தாண்டாத தமிழர்கள் தெற்கே ஒரு கோடி பேர் இருப்பார்கள். அந்த பிறந்த ஊரிலே வாழ்ந்து மறைபவன் பிறத்த பிறவாமை நன்று என்று நான் சொன்னேன். எனவே எப்படியாவது நீங்கள் முடிந்த அளவிற்கு ஏதேனும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது சுற்றுப்பயணம் செல்லுங்கள். ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் ஒரு 1000 இடம் இருக்கின்றால் அடுத்த 30 ஆண்டுகளுக்கு 20 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் எந்தெந்த வருஷம் எந்தெந்த நாடுகளுக்கு போவது என்று முதலிலேயே திட்டம் வகுத்துக் கொள்கிறார்கள். அதுபோல திட்டம் வகுத்து கொண்டு நீங்களும் உலகத்தை சுற்றி வாருங்கள்.